வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Aditya L1 mission இனிதே ஆரம்பிச்சிருக்குங்க. இதை பற்றியும் சந்திரயான் 3 பற்றி ஒரு மேசிவான அப்டேட் கிடச்சிருக்கு. அதை பற்றி நான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம இந்தியாவோட முதல் சூரிய ஆய்வு விண்கலம் தான் இந்த ஆதித்யா L1. அப்பேற்பட்ட இந்த மிஷன் ஜெயிக்கிறதுக்காக நாடு முழுக்கும் பிரார்த்தனை பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சுங்க. நம்ம லிட்டரலாக ஜெயிச்சிருக்கோம். அதாவது ராக்கெட் லான்ச் அப்படின்றது கரெக்டாக நடந்து அதுக்கப்புறம் பல விஷயங்கள் பர்ஃபெக்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதை சார்ந்து தான் நாம் இப்போதைக்கு ஜெயிச்சிட்டு இருக்கோம்னு சொன்னேன். இந்த ஒரு வெற்றிக்கு முன்னாடி நம்ம இஸ்ரோவோட சேர்மன் சோம்நாத் அவர்கள் இருக்காங்களே, அவர் கோயிலுக்கு போயிட்டு வழக்கம் போல் பிரார்த்தனையில் ஈடுபட்டாருங்க. சந்திரயான் 3 மிஷன் இனிஷியேட் ஆகிறதுக்கு முன்னாடியும் இவர் தலைமையிலான குழுவினர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. என்னதான் விஞ்ஞானிகளாக இருந்தாலும் அவங்களுக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கும், புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஏன்னா பக்தின்றது அவரவர் தனிப்பட்ட நம்பிக்கை. அதில் இதுதான் சரி அதுதான் தப்புன்னு சொல்லிட்டு சொல்கிற தகுதி யாருக்குமே இல்லைன்னு தான் பர்சனலாக நான் நினைக்கிறேன். அவங்கவுங்க நம்பிக்கை அவங்கவுங்களுக்கு பெருசு. அந்த வகையில் இவர் கோயில் போய் பிரார்த்தனை பண்ணார் பார்த்தீங்களா, அந்த ஒரு ஃபுட்டேஜ் முதல்ல பார்த்துட்டு வந்துடுங்க.
ஓம் ராஜாதிராஜாய பிரசக்ஷ்ய சாஹினே வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காம காமாய மஹ்யம் காமே.
சோம்நாத் அவர்கள் மட்டும் கிடையாது, இந்தியாவில் பல பகுதிகள்லையும் கோயில்கள், தேவாலயங்கள், மசூதிகள்னு சந்திரயான் 3 அப்ப அது வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு மத வேறுபாடுகள் எதுவுமே இல்லாமல் எந்த அளவுக்கு எல்லாருமே ஒற்றுமையாக இந்தியன்னு இணைஞ்சு எல்லாருமே வழிபாடை மேற்கொண்டோமோ அதே மாதிரி தான் இந்தியாவோட பல பகுதிகள்லையும் இது போல பிரார்த்தனைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுட்டே இருந்துச்சுங்க. இந்த ஆன்மீகம் சார்ந்த நம்பிக்கை இருக்கிறவங்க ஒரு பக்கம் விட்டுருங்க, அடுத்தபடியாக அந்த மாணவ மாணவிகள் இருக்காங்களே, இவங்க ஆர்ப்பரிச்சதெல்லாம் இருக்கே, பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஃப்யூச்சரே இவங்க தாங்க, இவங்களெல்லாம் இந்தியா ஒன்றுமே கிடையாது. இவங்க படிக்கிற ஸ்கூல்ஸ் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த லைவாக இதை டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த aditya l1 mission initiative இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ராக்கெட் லான்ச், இதை ஃபுல்லாக லைவாக டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு சில பள்ளிகள் ஒரு படி மேலேயே போயிட்டாங்க. இந்த ஸ்ரீஹரிகோட்டா இருக்கு பாருங்க, இந்த லான்ச் நடக்கிற இடம், அங்கேயே அவங்களோட பள்ளி மாணவ மாணவிகளை கூட்டிகிட்டு போயிட்டு லைவாக பார்க்க வச்சுருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ஏதோ நீங்கள் கேட்க சாதாரண விஷயமா இருக்கும், கண்டிப்பாக பெரிய விஷயம். ஏன்னா இந்த வயசுல தான் அந்த பிஞ்சுகள் மனசுல ஒரு ஆசை விதைக்கப்படும். அது பாசிட்டிவான ஆசையாக இருந்தால் ஃப்யூச்சர் சூப்பராக இருக்கும், நாட்டுக்கும் சரி பசங்களுக்கும் சரி. நெகட்டிவாக இருந்துருச்சுன்னா ரெண்டு பக்கமும் நெகட்டிவான பேரியர் தான் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இது போல் நேரில் போயிட்டு அப்பேற்பட்ட விஷயத்தை பார்க்குறாங்களே, அப்போ ஆட்டோமேட்டிக்காக நாமளும் நாளைக்கு இது போல் சாதிக்கணுன்ற ஆசை அந்த பிஞ்சு மனசில் ஆட்டோமேட்டிக்காக வந்து இறங்கிடும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு விஷயத்த பள்ளி நிர்வாகங்கள் பண்ணுறாங்கன்னா ஹேட்ஸ் ஆஃபுங்க. அந்த பள்ளி நிர்வாகத்தினர் எல்லாருமே கண்டிப்பாக நம்ம வாழ்த்தியே ஆகணும். இந்த மாணவ மாணவிகள் என்ன பண்ணுறாங்க, ஈஸ்ரோ ஈஸ்ரோ அப்படின்னு பயங்கரமாக சேன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இன்னொரு பக்கம் இந்தியா ஆல் the பெஸ்ட்டுன்னு இந்த மாணவர்கள்லாம் அப்பேற்பட்ட சந்தோஷத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி முழக்கத்தை எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இவங்களுக்கு நாம சொல்ல போகிறது வாருங்கள் வருங்காலமே, இதுதாங்க. ஏன்னா இது போல பாசிட்டிவான விஷயங்களை தான் நம்ம காட்சிகளாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். அது இப்போ ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆசிய கோப்பையில் இந்தியாவும் பாகிஸ்தானும் விளையாட போகிற மேட்ச் இருக்கு பாருங்க, அதுக்காக கூடின கூட்டம் கிடையாது. முழுக்க முழுக்க இந்த ஆதித்யா L1 mission சார்ந்த ராக்கெட் லான்ச் இருக்குல்ல, இதை பார்க்கறதுக்காக குழுமி இருக்க கூட்டம். நம்ம ஸ்ரீஹரிகோட்டா இருக்கு பாருங்க, அந்த பகுதியில் தான் இவ்வளோ பேர் குழுமுனாங்க. அடிக்கிற வெயிலெல்லாம் பொருட்படுத்தவே இல்லையே, கொடையை வெறி காலமடி கீழே உட்காந்து ஃபுல்லாக பார்க்கலான்னு எல்லாருமே அமர்ந்து அந்த ராக்கெட் லான்ச் ஈவெண்ட்டை பார்த்து ரசித்தாங்க. இந்த PSLV C57 rocket இருக்குல்ல, இவ்வளோ பிரார்த்தனைகள், இவ்வளோ பேரோட எதிர்பார்ப்பை சுமந்துக்கிட்டு இருக்க, பில்லியன் கனவுகளை சுமந்துக்கிட்டு இருக்க அந்த ராக்கெட் எதிர்பார்த்தபடியே பர்ஃபெக்டாக லான்ச் பண்ணப்பட்டுச்சு. என்னப்பா இது, இந்தியா எதை தொட்டாலும் பொண்ணாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நாம நினைக்கல, உலக நாடுகள் நினச்சிக்கிட்டு இருக்கு. இந்தியன்ஸ்க்கு தெரியும், நாம் ஒரு விஷயத்தில் அடிபட்டு எழுந்து வரோம் அப்படின்னா அது இந்த வாட்டி மிஸ்ஸே ஆகாதுன்னு. அது சந்திரயான் மிஷன்ஸில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆரம்பிச்சிருக்க ஆதித்யா L1 இருக்குல்ல, இதுலேயும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதனால தான் நமக்கு நம்பிக்கை உச்சத்தில் இருக்குது. வெளிநாடுகள் அவநம்பிக்கை கொண்டு இருந்துச்சுன்னா இந்தியா மேலே இதுக்கு முன்னாடி அவங்க அப்படியே பாதையை மாற்றி அந்த அவநம்பிக்கையை நம்பிக்கையாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. வரவேற்புக்குரிய விஷயம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மிக முக்கியமான வெஹிக்கிளை தான் PSLV. இந்த PSLV C57 ராக்கெட்டை வச்சு தான் நம்மளோட இந்த aditya l1 விண்கலம் இருக்கு பாருங்க, அது வெற்றிகரமாக விண்ணுக்கு செலுத்தப்பட்டிருக்கு. இதில் இன்னொரு ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் இந்த லான்ச் வெஹிக்கிள் இந்த PSLVயை பயன்படுத்தி 59 முறை லான்ச்சஸ் நடந்திருக்கு. இப்போ நடந்தது 59வது முறை, ஓகேவா? இதில் நாம் ஜெயிச்சிருக்கிறது 56 முறை. 59 லான்ச்சஸில் 56 வெற்றிகளை பெறதெல்லாம் பெரிய நாடுகளுக்கே சாத்தியப்படுற விஷயம் கிடையாது, நாம சாத்தியப்படுத்தியிருக்கோம். அதனால இந்தியாவில் இருக்க இந்த சில வகையான ராக்கெட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த PSLV எப்போவுமே நம்மளோட கவனத்தை பெற காரணம் இப்போ ஏற்பட்ட சக்ஸஸ் ரேட்டு தான். பார்ஷியல் ஃபெயிலியர் பார்த்தீங்கன்னா ஒரு முறை நடந்திருக்கு, ஃபெயிலியர் பார்த்தீங்கன்னா 2 முறை நடந்திருக்கு. ஆனால் 59ல் 56 ஜெயிச்சிருக்கோன்ற பாருங்க, அதுதான் கெத்து. இந்த ராக்கெட் சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் ஆயிருக்க இந்த நேரத்தில் இதை இந்த பெரிய பெரிய திரைகளில் பல பேருமே கண்டு ரசிச்சிருக்காங்க. அதாவது மத்திய அரசுல அங்கம் வகிக்கிற முக்கியமான அதிகாரிகளாக இருக்கட்டும், அமைச்சர் உட்படவே சொல்கிறேனே, இன்னும் பல பேருங்க அவங்களோட சந்தோஷத்தை கரகோஷம் மூலமாக எழுப்பிக்கிட்டே இருக்காங்க.
PSL ignition ஆரம்பிச்சோம்.
Minus 15 seconds. 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0. Plus 5 seconds.
Tracking.
5 seconds.
Magnificent liftoff of PSLV.
சரி, இதெல்லாம் ரைட்டுப்பா. ஆதித்யா L1ஓட இப்போதைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இப்போ இஸ்ரோ அறிவிச்சிருக்கிறத சம்மந்தமாக இந்த விண்கலன் இருக்குல்ல ஆதித்யா L1, இது பர்ஃபெக்டாக செப்பரேட் ஆகியிருக்கு. இந்த ராக்கெட் இருக்குல்ல, இதுலேருந்து அது செப்பரேட் ஆகியிருக்கு. செப்பரேட் ஆனது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு வேலையும் பண்ணியிருக்கு. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி லான்ச்ல இருந்து செப்பரேஷன் வரைக்கும் எப்படி நடந்துச்சுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும்ல. எதுக்கு இந்த வரைபடத்தை முழுமையாக ஃபோக்கஸ் பண்ணுங்க, உங்களுக்கு புரிய மக்களே. இதில் நான் இப்போ சொல்ல சொல்ல கீழே இருந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த வார்த்தைகளை நீங்கள் பார்க்கறத விட அந்த வரைபடம் இருக்கு பாருங்க, ராக்கெட்டோட ஷேப்லாம், அதை ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுங்க, அப்போதான் முழுமையாக புரியும். இல்லை முதல்ல ஆரம்பிக்கிறது PS1 ignition, ignition of foreground lit PSOMS.
Ignition of 2 airlit PSOMS, separation of 4 ground lit PSOMS, separation of 2 airlit PSOMS, PS1 separation, PS2 ignition, heat shield separation, PS2 separation, HPS3 ignition, HPS3 separation, first ignition of PS4, first cutoff of PS4, second ignition of PS4, second cutoff of PS4 and ultimate satellite separation. நம்ம பூமியில இருந்து 19,500 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க சுற்றுவட்ட பாதையில் நம்மளோட ஆதித்யா L1 விண்கலம் கரெக்டாக நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. பர்ஃபெக்ட் சார்ட் அப்படின்றது ஒவ்வொரு மிஷின்லையும் வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. இந்த L1 point இருக்குல்ல, அதை நோக்கிய பயணம் 125 நாட்கள் வரைக்கும் பயணிக்க போகிறோம். ஓகேவா? அதை நோக்கிய பயணம் அது இனிதே இப்போ ஆரம்பிச்சிருக்கு. எங்கேயுமே பிசிறு தட்டல. இந்த வரைபடத்தை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. நம்ம பூமியிலிருந்து லான்ச் பண்ணப்பட்டிருக்க அந்த குறிப்பிட்ட aditya l1 விண்கலம் அப்படியே சூரியனில் போயிட்டு லேண்ட் ஆகிறதோ சுற்றி வர்றதோ இங்கே பக்கத்தில் அப்படிலாம் இருக்க போகிறது இல்லைங்க, குழம்பிடாதீங்க. இங்கே இருக்க பாருங்க ஒரு பாயிண்ட், இதுதான் L1 பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இதை பற்றில ஏற்கனவே முந்தைய விட நிறைய பேசிட்டேன், தொடர்ந்து விளக்கம் கொடுக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். இந்த L1 பாயிண்ட்டை நம்மளோட விண்கலம் அடைய போகுது. இதுக்கு தான் 125 நாட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருந்தேன். அடைஞ்சதுமே இந்த புள்ளியை மையமாக வச்சுக்கிட்டு தான் நம்மளோட aditya l1 mission சூரியன் சார்ந்த ஆய்வை ஃபுல்லாக மேற்கொள்ள போகுது. இன்னொரு கேள்வி கேட்கலாம், இது வரைக்கும் பக்கத்தில் வந்தால் இன்னும் நல்லா ஆய்வு பண்ணலாமா எப்பன்னு சொல்லிட்டு. நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாதுங்க. சூரியனோட கொரோனா இருக்குது பார்த்தீங்களா, இதை தள்ளி சில லட்சம் கிலோமீட்டர் நீங்கள் போனீங்கனாலே வெப்பம் வாட்டி வதைக்கும், அவ்வளோ ஹீட் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நெருங்குறீங்களோ அந்த அளவுக்கு விண்கலன் பாதிக்கப்படுற வாய்ப்பு அதிகம். அதுவும் இல்லாமல் நாம 15 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் இந்த L1 point அடையிறதுக்கு மட்டுமே பயணிக்கிறோம். இன்னும் நீங்கள் சூரியன் கிட்ட ரொம்ப போகணுன்னா எவ்வளோ லட்சம் கிலோமீட்டர் தாண்டி போகணும் பாருங்க. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ சேஃபாக நம்மளோட ஆய்வை செஞ்சு முடிக்க இந்த L1 பாயிண்டே போதுமானது. இதனால தான் இஸ்ரோ ஆய்வாளர்கள் இந்த ஒரு பொசிஷனை செலக்ட் பண்ணி எல்லா ப்ராசஸையும் முடிச்சிருக்காங்க. நம்ம இஸ்ரோ இது வரைக்கும் எவ்வளோ விண்வெளி சார்ந்த ஆய்வு திட்டங்களை வெற்றிகரமாக பண்ணி முடிச்சிருக்காங்க. ஆனால் அதுலலாம் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பெருமை இந்த aditya l1 mission மூலமாக நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதை இஸ்ரோவோட தலைவர் இருக்கார்ல சோம்நாத் அவர்கள், அவரே உறுதிப்படுத்தியிருக்காருங்க. என்னன்னா, upper stage of the PSLV taking two burn sequences for injecting the primary satellite. அதாவது இந்த PSLVயோட இந்த அப்பர் ஸ்டேஜ் இருக்கு பார்த்தீங்களா, இதை சார்ந்து பிரைமரி சேட்டலைட்டை இன்ஜெக்ட் பண்ண இந்த முறை 2 பர்ன் சீக்வன்சஸ் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இது இதுக்கு முன்னாடி நடந்ததே கிடையாதான், இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா. இப்போ ஏற்பட்ட ஒரு விஷயமும் இந்த மிஷன் மூலமா நமக்கு பெருமையாக கிடைச்சிருக்கு. ரைட்டு, இதெல்லாம் கரெக்டாக நடந்துச்சுப்பா. நம்ம ராக்கெட்டை லான்ச் பண்ணிட்டோம். இந்த ஆதித்யா L1 விண்கலம் அந்த L1 பாயிண்ட்டை நோக்கி புறப்பட ஆரம்பிச்சிடுச்சு. இதெல்லாம் ரைட்டு. ஆய்வுக்கான பேலோட்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்ற நியாயமான கேள்வி உங்க மனசுல வரும். அதுக்கான பதிலே இப்போ முழுமையாக பாருங்க மக்களே. அதாவது 7 விதமான பேலோட்ஸ் இருக்கு இந்த ஆதித்யா L1 மிஷின்ல. அந்த பேலோட்ஸோட நேம் என்ன, அந்த ஒவ்வொரு பேலோட என்னென்ன வேலைகளை பண்ண போகுது, இது எல்லாத்தையும் இப்போ முழுமையாக பாருங்க. மொதல் பேலோட் சொன்ன பாருங்க, வெல்சி. இதை விசிபிள் எமிஷன் லைன் கொரோனோகிராஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேலோடு எதுக்காகனா, இந்த இமேஜஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஃபுல்லாக கேப்சர் பண்ணும். அங்கே L1 பாயிண்ட்ல இருந்தபடியே கேப்சர் பண்ணும். இது கூடவே இந்த ஸ்பெக்ட்ரல் டேட்டா இருக்குது பார்த்தீங்களா, இதையும் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணும். இது என்ன பண்ணும்னா, இந்த சோலாரோட கொரோனா இருக்குது பார்த்தீங்களா, அதை அடையாமலேயே நம்ம L1ல என்ன பண்ணுறோம், ஓகே, அதை மைண்டில் வச்சுங்க, பார்க்குற மாதிரி நம்ம கிடையாது. ஸோ L1 பாயிண்ட்ல இருந்தபடியே இந்த சோலாரோட கொரோனாவை ஃபுல்லாக கேப்சர் பண்ணும், ஃபோட்டோ எடுக்கும். இது கூடவே இந்த ஸ்பெக்ட்ரல் டேட்டா இருக்குல்ல, இதை கலெக்ட் பண்ணும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கொரோனாவோட டெம்பரேச்சர் இருக்குல்ல, இதையும் அதோட வெலாசிட்டி அண்ட் அதோட டென்சிட்டியை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவும். இப்போ ஏற்பட மிக முக்கிய வேலை தான் இந்த வெல்சி அப்படின்ற பேலோடு பண்ண போகுது. ரெண்டாவது பேலோடுக்கு பேரு SUIT, SUIT, solar ultra violet imaging telescope. இந்த விரிவாக்கத்தில் புரிஞ்சிருக்க எதுக்கான பேலோடுதுன்னு சொல்லிட்டு. இந்த போட்டோஸ்பேர் அண்ட் குரோமோஸ்பேர் இருக்கு பார்த்தீங்களா, இதை படம் பிடிக்கிறதுக்காக தான் இந்த பேலோடுங்க. ஹை ரெசல்யூஷனா அந்த ஒவ்வொரு பிக்கை வரும், அவ்வளோ டெப்த்தாக கொடுக்கும் நம்மளுக்கு. இது எதுக்காகனா, இந்த சோலார் லேயர்ஸ் இருக்குல்ல, எசென்ஷியல் சோலார் லேயர்ஸ், இதை பற்றின புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங்கை நமக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த சூட் பேலோட் ஒர்க் பண்ண போகுது. அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா SOLEX, SOLEX, solar low energy X-ray spectrometer. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, soft X-rays revealing the surface activity on the sun. அதாவது சூரியனோட மேற்பரப்பில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத எக்ஸ்ரே பதிவுகள் மூலமா நாம புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த குறிப்பிட்ட சோலெக்ஸ் அப்படின்ற பேலோட் உதவும். நாலாவது பேலோடுக்கு பேரு HEL1OS. இதோட விரிவாக்கம் high energy L1 orbiting X-ray spectrometer. இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாஃப்ட் எக்ஸ்ரேக்கு அடுத்தபடியாக ஹார்ட் எக்ஸ்ரேன்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்ட்ரக்சர்ல ஃபுல்லாக டேட்டாஸை கலெக்ட் பண்ணும். எதை பற்றின டேட்டாப்பான்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹை எனர்ஜி சோலார் ஃபினாமினா இருக்கு பாருங்க, இதை பற்றின மிக முக்கியமான டேட்டாஸை கலெக்ட் பண்ண போகிறது இந்த HEL1OS தான். அஞ்சாவது பேலோடுக்கு பேர் ஆஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ASPEX, Aditya solar wind particle experiment. Wind particle ஒரு விரிவாக்கத்தில் வந்துச்சு எதுக்காகன்னு சொல்லிட்டு. In situ analysis of solar wind particles, particularly protons and heavier ions. ஏன்பா இந்த இன்சிட்டு அப்படின்னா சோதனை நடக்கிற இடத்துக்கே நம்ம போய் பண்றது, அப்படி இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட சோதனைக்குட்பட்ட பொருள் சார்ந்து நம்ம அங்கே போய் அதை எடுத்து அப்படியே அங்கேயே பண்றது, இதான் இன்ஸ்டியூட்னு சொல்லுவோம். இங்க நம்ம சூரியனே தொடலையே, அப்புறம் எப்படி இன்ஸ்டியூட் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா கரெக்டான கேள்வி. இதை இப்போ விளக்குறேன். நாம இருக்கிறது L1 பாயிண்ட்ல, சோலார் விண்ட் அப்படின்றது அந்த பாயிண்ட்டுக்கும் வரும், ஓகேவா? இதை புரிஞ்சுங்க. இந்த பார்ட்டிகல்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, சோலார் விண்ட் பார்ட்டிகல்ஸ் கிடைக்கிற அந்த துகள்களை அங்கே வச்சு நாம அதோட புரோட்டான்ஸ் அண்ட் ஹெவியர் அயன்ஸை ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ புரிஞ்சிருக்கும் இந்த ஆஸ்பெக்ட்ஸ் எதுக்காக இன்ஸ்டியூட்னு சொன்னேன்னு சொல்லிட்டு. ரைட்டு. ஆறாவது பேலோடுக்கு பேரு பாப்பா, PAPன்னு சொல்லுவாங்க, plasma analyser package for Aditya. அதாவது இந்த சோலார் விண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதுல இருக்கிற எலக்ட்ரான்ஸ் அண்ட் ஹெவியர் அயன்ஸ் இருக்கு பாருங்க, இதை ஃபுல்லா இன்ஸ்டிடியூட் அப்சர்வேஷன் மூலமா நாம அனலைஸ் பண்ணிப்போம். இதுக்கானதான் இந்த PAPA. இதுக்கு முன்னாடி சொன்ன பாருங்க அஞ்சாவது பேலோடு, கிட்டத்தட்ட அதோட வேலை இங்க சிமிலரா இருக்கும். இது அல்டிமேட்டா ஏழாவது பேலோடுக்கு பேரு ATHRDM, advanced tri axial high resolution digital magnetometers. இது என்ன பண்ணுனா, இந்த சோலார் கொரோனா இருக்குது பார்த்தீங்களா, அங்கே மேக்னெட்டிக் ஃபீல்ட்ஸ் இருக்குது பாருங்க, இதை ஃபுல்லாக மெஷர் பண்ணும். சூட்டோடு சூடாக ஒரு அப்டேட்டை கொடுத்தலான்னு சொல்லிட்டு நம்ம சோம்நாத் அவர்கள் ஒரு மேசிவான அப்டேட்டை வெளியிட்டாருங்க. இந்த ஆதித்யா L1 mission ஜெயிச்சது சார்ந்து அவர் இந்த பேசுவார் பார்த்தீங்கன்னா பெருமிதமாக பேசிகிட்டு இருக்கும் போதே இந்த அப்டேட்டை வெளியிட்டாப்புல. வேறு எதுவும் இல்லை, சந்திரயான் 3 அப்டேட்டு தான். இந்த விக்ரம் லேண்டர் இருக்குல்ல, அதில் இருந்து 100 மீட்டர் தூரத்தை கடந்துருச்சு நம்மளோட பிரக்யான் ரோவர்னு அவர் ஆணித்தரமாக சொல்லிட்டாருங்க. மேசிவான அப்டேட் இது. இந்த ஸ்க்ரீனில் தெரியுதுல உங்களுக்கு, இந்த ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறது இஸ்ரோ தான். இவரோட பேச்சு வெளியான அடுத்த சில நிமிடங்கள்லேயே இந்த புகைப்படத்தை இஸ்ரோ வெளியிட்டாங்க. இதில் இங்கே இருக்க போகிற எல்லோ கலரில் அதுதான் நம்ம சிவசக்தி பாயிண்ட்டு. ஒன்றில் குழம்பிடாதீங்க, லேண்ட் ஆன பாருங்க நம்ம ஒரு ஸ்பாட்டு, அந்த இடத்துக்கு பேர் தான் சிவசக்தி பாயிண்ட்னு வச்சுருந்தோம். அங்கே நம்ம விக்ரம் லேண்டர் நிலை கொண்டு இருக்குது. இந்த லேண்டர்லேருந்து நம்மளோட பிரக்யான் ரோவர் இருக்குல்ல, இது பயணித்த வழித்தடத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த அம்புக்குறியெல்லாம் போட்டிருக்குல்ல, இது எல்லாமே அந்த பிரக்யான் ரோவர் பயணித்த வழித்தடத்தை குறிக்கிறது. இங்கே ஒரு சின்ன எல்லோ டாட் இருக்குது பாருங்க, இதுதான் நம்ம பிரக்யான் ரோவரோட இப்போதைய ஸ்பாட்டு. இங்கே இருந்த பிரக்யான் ரோவர், எங்கே விக்ரம் லேண்டரோட வயிற்றுக்குள்ளே இருந்த பிரக்யான் ரோவர் பயணிச்சு பயணிச்சு 100 மீட்டர் தூரத்தையும் கடந்து இங்கே நிற்குதாங்க. இப்போ ஏற்பட்ட மேசிவான அப்டேட் தான் இவர் கொடுத்துருக்காரு. இதை விட இந்தியர்களுக்கு வேற என்ன பெருமைங்க வேணும் இந்த வருஷத்தில்? ஒரு பக்கம் பாருங்க, சந்திரயான் 3 மிஷன் வேற லெவலில் சக்ஸஸ் பண்ணிச்சு. ரஷ்யா வழியே முடியாத காரியத்தை இந்தியா சாதிச்சு வேற லெவலுக்கு கெத்து காட்டி நிற்குது. இன்னொரு பக்கம் நம்ம பிரக்யானந்தா, ஒரு பக்கம் பிரக்யான் ரோவர் வேலையை காமிச்சது, இன்னொரு பக்கம் பிரக்யானந்தாவும் இந்த செஸ் விளையாட்டு இருக்கு பாருங்க, இதில் இந்தியர்கள் மூலம் எந்த அளவுக்கு மிதமிஞ்சி இருக்கு அப்படின்ட்டு ஆனந்தவர்கள் இருக்காங்களே, அவருக்கு அடுத்தபடியாக இவரை நோக்கி திரும்பி பார்க்க வச்சதுங்க. உலக மூலைகளெல்லாம் இவரை பார்த்து திரும்பி பார்த்துச்சு. அப்பேற்பட்ட சாதனைகளை இந்தியாவில் இருக்க யங்ஸ்டர்ஸை ஃபுல்லாக பேசுவேட் பண்ணுற மாதிரி இவரோட க்ரோத் அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த வருஷம் தான் இப்பேற்பட்ட மேசிவான ஒரு டேர்னும். இவரை தொடர்ந்து நம்ம நீரஜ் சோப்ரா, என்ன அத்லெட்டுங்க, இந்த ஜாவலின் த்ரோன்ற ஒரு தடகள போட்டியில் அடிச்சார் பாருங்க கோல்டு. இந்த உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டி தொடரில் வேற லெவல் சாதனை. இது பத்தாதுன்னு அப்படியே கட் பண்ணிங்க வந்தீங்கன்னா ஆதித்யா L1 மிஷன்லையும் நம்ம இப்போ இனிஷியேட் பண்ணியிருக்கோம் இந்த மிஷனை இது வரைக்கும் வெற்றி வெற்றின்ற வார்த்தையில மட்டும் தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். பேக் டு பேக் எவ்வளோ சாதனைகள் பார்த்தீங்களா மக்களே. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டியதும் எதிர்பார்க்க வேண்டியதும் ஒன்றே ஒன்று தான். அந்த ஃபோட்டோ பாருங்களேன், இவங்க வேற யாரும் கிடையாது, இஸ்ரோ இருக்குல்ல, இதுக்காக அந்த காலகட்டங்களை ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க. அப்போ இந்த ராக்கெட்டோட பாகங்கள் இருக்குல்ல, இதை கரெக்டாக கொண்டு போகிறது கூட உள்ள ரிமோட் ஊரில் இருக்க ஓகேவா, அங்கேருந்து கொண்டு போகிறது கூட சரியான வாகனங்கள்லாம் கிடையாது. சைக்கிளு, மாட்டு வண்டி இதுங்களோட மேலே வச்சு தான் ஒவ்வொரு பார்ட்டியாக கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட இஸ்ரோ இப்போ என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? குரோத்னா இப்படி இருக்கணுங்க. விழுந்த இடத்துல எழுதுன்னு சொல்லுவாங்களே, இதில் இந்தியா தான் மொதல் நாடு, வேறு எந்த நாட்டுக்கும் அந்த இடத்த கொடுக்கவே முடியாது. பிரிட்டிஷ் காலனித்துவத்துக்கு கீழே இந்தியா இருந்தது வேற. ஆனால் இப்போது பிரிட்டிஷை திரும்பி பார்க்குறாங்க, என்னப்பா நாங்கள் பண்ண முடியல நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு. இதுதான் இந்தியா. இந்தியர்கள் நினச்சா எதையுமே சாதிக்க முடியும். இது வெறும் ஆரம்பம் தான். இதுக்கப்புறம் இன்னும் நிறைய சாதனைகள் நம்ம பார்க்க தான் போகிறோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.